சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. அஞ்சு வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் இன்னைக்கு ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் மிட்கேப் இந்த மூன்று இன்டெக்ஸ்லையும் எதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டான லெவல்ஸ், மார்க்கெட் எந்த சைடில் மூவ்மெண்ட் கொடுப்பதற்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, அப்படி எனக்கு என்ன கன்ஃபர்மேஷன் இருக்குது, அந்த கன்ஃபர்மேஷனில் எந்த அளவுக்கு நான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக வந்து பேசிடலாம். இப்போது நம்மளுடைய ப்ரிடிக்ஷனை நிஃப்டியில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நிஃப்டியில் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்றதுக்கு முன்னாடி ப்ரைஸ் ஆக்ஷன் ஃபாலோ பண்ணி நம்ம வந்து ட்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ப்ரைஸ் ஆக்ஷனில் என்னென்ன இந்த இண்டிகேஷன்ஸ் வந்து கிடைச்சிருக்கோ அதை பொறுத்து தான் இந்த இன்டெக்ஸில் நான் வந்து மொமெண்ட்டாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ நான் இந்த ஒரு ட்ரேட் செட்டப்பில் எழுபது பர்சன்டேஜ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கேன். மேபி இது வந்து ஃபெயிலியர் ஆகும்போது லைவ் மார்க்கெட்டை பொறுத்து அதை எனக்கு வந்து சேஞ்சஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஸோ அதனால் இதை வந்து ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸாக வந்து எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு ஷேர்ஸ்லேயும் வந்து யூஸ் ஆகலாம், இன்டெக்ஸ்லேயும் யூஸ் ஆகலாம், ஆப்ஷன்ஸ்லேயும் யூஸ் ஆகலாம். கற்றுக்கிற விஷயங்கள் எப்பவும் வீணாகாது. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நிஃப்டியில் எனக்கு என்னென்ன வாய்ப்புகள் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நிஃப்டி வந்து ஒரு பெரிய ஃபாலை வந்து கொடுத்துருக்கு. சரிங்களா? ஸோ நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு ஃப்ளாட் அப்பான ஓப்பனிங் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அப்படி மார்க்கெட் வந்து ஒரு ஃப்ளாட் பாசிட்டிவாக ஓப்பன் ஆகுதுன்னு வைங்களேன், இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்ட்டு வந்து பார்க்கணும் இல்லைங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது தட்டுப்படக்கூடிய ஃபஸ்ட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து. சரிங்களா? இந்த ரெசிஸ்டன்ஸ் அப்படின்றது நமக்கு ஃபஸ்ட்டு கன்ஃபர்மேஷன். இந்த ரெசிஸ்டன்ஸ் அப்படின்றது நமக்கு ப்ரீவியஸாக சப்போர்ட்டாக செயல்பட்டு, சரிங்களா, ப்ரீவியஸாக சப்போர்ட்டாக செயல்பட்டுருக்கு, சப்போர்ட் வந்து பிரேக் டவுன் நடந்திருக்கு, சப்போர்ட் பிகம்ஸ் ரெசிஸ்டன்ஸாக மாறுகிறது. ஸோ கேரக்டரை மாற்றிக்கொள்வதற்குண்டான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதே சமயம் இந்த சப்போர்ட், சரிங்களா, ப்ரீவியஸாக ஒரு சப்ளையாகவும் இருந்திருக்கு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு சப்ளை, அடுத்து இங்கேருந்து ஒரு சப்ளை. ஸோ ஒரு ஸ்ட்ராங்கான சப்ளை இங்கே வந்து கிடைக்குது. அதனால் இங்கே நம்ம ஒரு சப்ளையாக வந்து எடுத்துக்குவோம். சரிங்களா? இது நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ரெண்டாவது கன்ஃபர்மேஷன்.
அடுத்து இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் பேஸ்டாக ஒரு கன்ஃபர்மேஷன் வந்து பார்க்கலாம். பேட்டர்ன் பேஸ்டாக என்னப்பா கன்ஃபர்மேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேட்டர்ன் எப்பயும் வந்து ஒரு கற்பனை அதிகமாக இருக்கணும். பேட்டர்னை நம்ம வந்து பார்க்கணும், நம்மளால பார்க்க முடியணும் அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி ப்ராக்டிஸை இன்க்ரீஸ் வந்து பண்ணணும். சரிங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்போ எனக்கு இது வந்து இங்கே ஒரு டாப், இங்கே ஒரு டாப், அதுவும் எங்கே வந்து எடுத்திருக்காங்க, ஆல் டைம் ஹையில் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு எம் பேட்டர்ன் அல்லது ஒரு டபுள் டாப் பேட்டர்ன் போல தெரிகிறது. ஸோ ஒரு டபுள் டாப் பேட்டர்னில் பிரேக் அவுட் நடக்குது. எது நெக்லைன்? இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து தான் நெக்லைனு. எங்கே இன்கேஸ் ரீடெஸ்ட் நடக்கும் அப்படின்ற பட்சத்துலையும் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்தில் தான் ரீடெஸ்ட் வந்து நடக்கும். சரிங்களா? ஸோ இது நமக்கு இன்னொரு கன்ஃபர்மேஷன். அடுத்து இருக்கக்கூடிய கன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்து ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து ட்ராப் பண்ணியிருந்தோம். சரிங்களா? அந்த ட்ரெண்ட் லைனை மார்க்கெட் எப்போ பிரேக் டவுன் பண்ணுதோ அப்போ ஃபர்தராக நல்ல ஒரு ஃபாலை சந்திக்கும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதே போல் அந்த ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட்டுக்கு பிறகு மார்க்கெட் நல்லதொரு ஃபாலை வந்து சந்திச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இந்த ட்ரெண்ட் லைனு மறுபடியும் மார்க்கெட் வந்து சந்திக்கும் போது நம்ம இதை என்னவாக எடுக்கணும், ரீடெஸ்டாக எடுத்துக்கணும். சரிங்களா? ஒரு ட்ரெண்ட் லைன்லேயே மார்க்கெட் வந்து ட்ரேட் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த ட்ரெண்ட் லைனில் வந்து பிரேக் டவுன் நடக்குது. பிரேக் டவுன் நடந்த பிறகு ரீடெஸ்ட் வந்து நடக்குது. சரிங்களா? ஸோ இந்த கன்ஃபர்மேஷன்லாம் நமக்கு எதை வந்து கொடுக்குது? ஸ்ட்ராங்காக வந்து ஒரு செல்லிங் ஆப்பர்ச்சுனிட்டி. சரிங்களா? அதாவது ஸ்ட்ராங்காக வந்து ஒரு புட் ஆப்ஷன் பை பண்ணுவதற்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து கொடுக்கும். இதற்கு மேலேயும் சரிங்களா, நான் ரொம்ப பெரிதும் மதிக்கின்ற ரொம்ப பெருசும் நம்புகின்ற ஒரே டூல் அப்படின்னா நமக்கு ஃபிபோனச்சி ரிட்ரேஸ்மெண்ட் தான். சரிங்களா? ஸோ ஸ்விங்கு ஹையிலிருந்து ஸ்விங்கு லோ வர, அதாவது நேற்றைய டே ஹையிலிருந்து டே லோ வர ஃபிபோனச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ராப் பண்ணுறேன். ஸோ அப்படி ஃபிபோனச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ராப் பண்ணும்போது ஐம்பது சதவீதம் அப்படின்றது ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ், அறுபத்தி ஒன்று புள்ளி எண்பது சதவீதம் அப்படின்றது நமக்கு கோல்டன் ரேஷியோ. சரிங்களா? ஸோ இதுவும் நமக்கு ஒரு ரிஜெக்ஷனையே குறிக்கிறது. சரிங்களா? ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் கோல்டன் ரேஷியோக்குள்ள மார்க்கெட் வருது அப்படின்ற பட்சத்தில் அங்கேருந்து மறுபடியும் மார்க்கெட் வந்து கண்டினியூவாக ட்ரெண்டை கண்டினியூ பண்ணுவதற்கு தான் சான்சஸ் ரொம்பமாக அதிகமாகவே இருக்குது. சரி, ஓகே. இப்போ பிளான்லாம் ஓகே, இது கன்ஃபர்மேஷன்லாம் ஓகே. என்ன பிளான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்துலேருந்து அறநூற்றி இருபத்தி ஐந்து வரை இருக்கக்கூடிய ஜோனில் எனக்கு பேட்டர்ன்ஸ் உருவாகலாம் அல்லது நல்ல வால்யூம் இருக்கக்கூடிய ரெட் கேண்டில்ஸ் வந்து உருவாகலாம். அப்படி உருவாகிறப்போ சரிங்களா, நான் என்னுடைய அதிகபட்ச டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. சரிங்களா? இது குறைந்தபட்சமாக மாற்றணும் அப்படின்னா இருபத்தி ரெண்டு ஐநூறு ஃபஸ்ட் டார்கெட், இருபத்தி ரெண்டு ஐநூறுக்கு பிறகு இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு, இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறுக்கு பிறகு இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது.
சரிங்களா? இப்போ காலையில் மார்க்கெட் வந்து பிளாட் பாசிட்டிவாக ஓப்பன் ஆகி இருபத்தி ரெண்டு ஐநூறுலேருந்து அப்படியே கண்டினியூவாக வந்து ஏறுது, அப்படியே ஸ்லோவாக வந்து ஏறுது, ஒரு சைட்வேஸாக வந்து ஏறுது அப்படின்னா நான் இதை வந்து அவாய்ட் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா ஒரு இம்பல்சிவான வேவ் வந்து கிடச்சிருக்கு. இது கரெக்டிவான வேவ். கரெக்டிவான வேவில் ஆப்ஷன் பையருக்கு ப்ராஃபிட் அப்படின்றது லெஸ். ஏன்னா கரெக்டிவான வேவில் வால்யூம் லெஸ்ஸாக இருக்கும். வால்யூம் லெஸ்ஸாக இருக்கிறதுனால மொமெண்டம் அப்படின்றது குறைவாக இருக்கும். மொமெண்டம் குறைவாக இருக்கிறதுனால அதனால் ஆப்ஷன் ஆப்ஷன் ப்ரைஸை தள்ள முடியாது. சரிங்களா? புஷ் பண்ண முடியாது. அப்படி புஷ் பண்ணலை அப்படின்னா நம்ம பை பண்ணாலும் நமக்கு பெரிய அளவுக்கு ப்ராஃபிட் அப்படின்றது பண்ண முடியாது. அதுவே புட் சைட் போகும்போது ஒரு நல்ல லாபம் தரும். ப்ளஸ் இந்த ட்ரேட் செட்டப் அப்படின்றது ரொம்ப அற்புதமான வாய்ப்புங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்கிறேன்னா, எப்பவுமே நம்மளுடைய செட்டப் படி ரிஸ்க் குறைவாகவும் ரிவார்டு அதிகமாகவும் இருக்கும். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ நான் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து அந்த ரேஞ்சில் வந்து ஒரு என்ட்ரி எடுக்கிறேன். இருங்க ஒரு நிமிஷம். ஸோ இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து, சரிங்களா? இங்கே ஒரு பேட்டர்ன் உருவாகுது. அந்த பேட்டர்ன் உருவாகி ஒரு என்ட்ரி வந்து எடுக்கிறேன். என்னுடைய அதிகபட்ச டார்கெட்டாக எவ்வளோ செட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வைங்களேன். இப்போ எனக்கு ஸ்டாப் லாஸ் எவ்வளோ வருது எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு ஐம்பது புள்ளிகள் வந்து ஸ்டாப் லாஸ் வந்து வருது. சரிங்களா? ஒரு ஐம்பது புள்ளிகள் ஸ்டாப் லாஸ் வருது. டார்கெட் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபைவ், ஏறக்குறைய one is to five ratio கிட்ட வந்து வந்துருச்சு. இரநூத்தி இருபத்தி ஐந்து, இரநூத்தி ஐம்பதுனா ஒன் is to five, இரநூத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் நமக்கு வந்து டார்கெட் வந்திருக்கு. அப்போது ரிஸ்க் அண்ட் ரிவார்ட் ரேஷியோ அப்படின்றது ஒன் is to five இருக்குது அப்படின்னா இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்றத ஃபஸ்ட்டு வந்து ட்ரேடர்ஸ் புரிஞ்சுக்கணும். இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, இன்கேஸ், சரிங்களா, எல்லா நாளும் நமக்கு ஏற்றார் போல் மார்க்கெட் வந்து இருக்க போகிறது இல்லை. இன்கேஸ் இந்த செட்டப்பில் ஃபெயிலியர்ஸ் நடந்து நமக்கு வந்து ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆகுது அப்படின்னாலும் இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் தொடர்ந்து மூணு நாள் ஸ்டாப் லாஸு இதே போல் ஐம்பது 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 அப்படின்னு வந்து ஹிட் ஆயிருச்சு அப்படின்னாலும் நம்மளுடைய ஒரு நாள் டார்கெட் மட்டும் எடுத்தோம்னா ஒரே ஒரு நாள் டார்கெட்டில் இந்த மூணு நாள் லாஸையும் நம்மளால் ரெக்கவர் பண்ணிக்க முடியும். சரிங்களா? இந்த லாஸோடைய அளவு சின்னதாக இருக்கிற பட்சத்தில். ஸோ இதை அதனால தான் நான் இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து வெயிட் பண்ண போகிறேன். இந்த ஜோனுக்குள்ளே இருந்து புட் ஆப்ஷனுக்கு என்ன வாய்ப்புகள் கிடைத்தாலும் அடுத்து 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 நம்ம சின்ன சின்ன டார்கெட் வந்து கொடுத்துருக்கோம். இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் அதிகபட்சம் கொடுத்துருக்கோம். இன்கேஸ் நாளைக்கு மார்க்கெட் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து ஒரு கேப் அப்பாக ஓப்பன் ஆகலை, ஃப்ளாட்டாக தான் வந்து ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்றப்போ அடுத்து இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் என்ன, இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுக்கு பிறகு தான் நல்ல பெரியது ஒரு ஃபாலை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூ முந்நூற்றி ஐம்பதுக்கு பிறகு இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பது, இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கு பிறகு இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பத்து. சரிங்களா? இது வரைக்கும் போவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பத்தையும் பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா இன்னும் ஃபர்தராக ஃபால் வந்து நடக்கலாம். சரிங்களா? பட் மார்க்கெட்டோடைய ஸ்ட்ரக்சரை பொறுத்து பார்க்கும்போது ஒரு நல்ல பெரிய ஃபாலோ, நல்ல பெரிய அப்மூவோ, சரிங்களா, நல்லது ஒரு ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்துட்டாங்க அப்படின்னா மார்க்கெட் இன்னும் வந்து ஒரு நல்ல ஸ்விங்கை வந்து கொடுக்கும். சரிங்களா? ஒரு ஸ்ட்ரெச் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா தான் பெட்டராக இருக்கும் அப்படின்ட்டு என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். இன்கேஸ் நாளைக்கு ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆனாலும் இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அப்படின்ற பிளான்ன்றது நமக்கு வந்து கை கொடுக்கும். அடுத்து பேங்க் நிஃப்டியில் நமக்கு என்ன பிளான் இருக்க போகுது, என்ன டூல் வந்து யூஸ் பண்ண போகிறோம், இதில் என்னென்ன கன்ஃபர்மேஷன் இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னா, நான் இதில் ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து எடுத்துக்கிறேன். ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் அப்படின்ற டூலை மட்டும் நம்ம ஒரு வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணி பழகிட்டோம் அப்படின்னு வைங்களேன், அதுக்கப்புறம் அது ரொம்ப சூப்பராக வந்து கை கொடுக்கும். சரிங்களா? ஸோ அதில் நிறைய தவறுகள் வந்து நடக்கலாம். நிறைய தவறுகள் பண்ணால் தான் நிறைய கற்றுக்க முடியும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் சிரமம் எடுத்து சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷனை மட்டும் ஃபாலோ பண்ணுறேன் நான் அப்படின்றப்போ உங்களுக்கு ஃபிபோனாச்சி அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஃபிபோனாச்சியும் கற்றுக்குங்க. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ என்ன நடந்திருக்கு, இது என்னைக்கு டியூஸ்டே தேர்ட்டி, இது செவ்வாய்க்கிழமை மார்க்கெட். செவ்வாய்க்கிழமை மார்க்கெட்டில் ஸ்விங்கு ஹையில் இருந்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று இந்த லெவல் வரைக்கும் போயிட்டு மார்க்கெட் ரிவர்சல் ஆயிடுச்சு இல்லைங்களா? அடுத்த நாள் என்னாச்சு, கேப் அப்பாக ஓப்பன் ஆகி கேப் அப் எங்கே வந்து ரிவர்சல் ஆகுது, ஐம்பது டு அறுபத்தி ஒன்று புள்ளி எண்பது சதவீதம் இந்த ஜோனுக்குள்ளே இருந்து தான் வந்து ரிவர்சல் ஆகுது. ஸோ இந்த ஜோனுக்குள்ளே இருந்து ரிவர்சல் ஆகக்கூடிய மார்க்கெட் அடுத்து ஒரு நல்ல ஃபாலை வந்து கொடுக்கும். எதற்காக நான் இந்த புள்ளிக்காக வந்து வெயிட் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப தெளிவாக வந்து புரிஞ்சிருக்கும். நிஃப்டியில் அதை பற்றி தான் இவ்வளோ நேரம் வந்து பேசிகிட்டு இருந்தேன். ஸோ இங்கே இருந்து இம்பல்சிவாக மார்க்கெட் அப்படின்றது ஃபாலோ ஆகிருச்சு. ஓகேங்க, ஓகே. அடுத்து இதை அப்படியே வந்து காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணலாம். இப்படியே இதை காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணி இதை ஸ்விங்கு லோவாக ஹையாகவும் இதை ஸ்விங்கு லோவாகவும் அடுத்த நாள் வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம், இங்கேருந்து மார்க்கெட் வந்து ஃபால் ஆகுது. ஸோ மார்க்கெட் அடுத்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரிட்ரேஸ்மெண்ட்டில் ஏற்கனவே ரிவர்சல் வந்து நடந்திருக்கு. திரும்பவும் இந்த புள்ளியில் வந்து ரிவர்சல் நடக்கும் அப்படின்றது ஒரு தவறான ஒரு பார்வை. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் நீங்கள் வந்து பண்ணலாம். இதில் என்ன ஒரு மிஸ்டேக் இருக்குது அப்படின்ட்டு வந்து தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஒன்றும் வந்து பிரச்சனை கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்விங் அப்படின்றது இங்கே ஸ்டார்ட் ஆகுது, இங்கே இருந்தே ஒரு ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க இல்லைங்களா? அப்போது இது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரிட்ரேஸ்மெண்ட் கிடையாது. நம்ம ஸ்விங் லோவை மாற்றி வச்சு பார்க்கணும். இப்போ ஸ்விங்கோடைய லோவை சேஞ்ச் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? ஸ்விங்கோட லோவை சேஞ்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இங்கே முப்பத்தி எட்டு புள்ளி இருபது சதவீதம். சரிங்களா? ஸ்விங்கு ஹை லோ, அதற்கு பிறகுதான் ரிட்ரேஸ்மெண்ட். சரிங்களா? இங்கே என்ன தவறு வந்து பண்ணியிருந்தோம், இது ஸ்விங்கு ஹை, இது ஸ்விங்கு லோ, அதற்கு பிறகு ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்திருக்கா, அதற்கு முன்னாடியே எடுத்துக்கிட்ட ரிட்ரேஸ்மெண்ட்டை நம்ம வந்து கால்குலேஷன் வந்து பண்ணியிருக்கோம் இந்த ஸ்விங்கில். சரிங்களா? ஸோ அதனால் அந்த மாதிரி தவறுகளை பண்ணாதீங்க. இப்போ கேப்பை பார்க்க ஓப்பன் ஆகுது அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் புள்ளி அப்படின்றது நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு, நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு. ஸோ இந்த ஜோனுக்குள்ளே மார்க்கெட் வந்து வருது, இங்கே பேட்டர்னை ஏதாவது உருவாக்குது அப்படின்ற பட்சத்தில் ஃபர்தராக ஃபாலை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அடுத்து இருக்கக்கூடிய டார்கெட் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இருபத்தி ரெண்டு, நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிரேக் அவுட் பண்ணிச்சு அப்படின்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு, நாற்பத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டுக்கு பிறகு நாற்பத்தி எட்டாயிரத்தி அறநூற்றி அறுபது. சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவான ஓப்பனிங், ஒரு கேப் அப்பான ஒரு ஓப்பனிங் கொடுக்குறாங்க அப்படின்ற பட்சம். சரிங்களா? ஸோ இப்போ வரைக்கும் நான் கால் ஆப்ஷனுக்கு எந்த வித பிளானும் சொல்லலை. நான் முன்கூட்டியே மார்க்கெட் ஓப்பனிங்கில் சொன்ன மாதிரி இப்போதைக்கு நம்ம போஸ்ட் மார்க்கெட்டில் இருக்கோம் அப்படின்றப்போ நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸ் மட்டும் தான் கொடுக்க முடியும். லைவ் மார்க்கெட்டில் அதற்கேற்றார் போல் வால்யூம்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும், பையர்ஸ் உள்ள வரலாம், நியூஸஸ் ஏதாவது இருக்கலாம், அதற்கேற்றார் போல் மார்க்கெட் வந்து சேஞ்ச் ஆகலாம். பட் நீங்கள் கற்றுக்கிற இந்த எஜுகேஷன் அப்படின்றது உங்களை எப்பவும் வந்து கைவிடாது. சரிங்களா? அதனால் தீவிரமாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். அதுதான் உங்களுக்கு உங்கள் ஃப்யூச்சருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எதனால் என்ன காரணத்தினால நான் வந்து பை சைடு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு செல்லிங் ப்ரெஷர், இங்கே ஒரு செல்லிங் ப்ரெஷர், இங்கேயும் ஒரு செல்லிங் ப்ரெஷர். ஸோ இந்த செல்லிங் ப்ரெஷரை மாற்ற ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய இன்னொரு பாயிண்ட்டை நான் வந்து இப்போதைக்கு போஸ்ட் மார்க்கெட்டில் வந்து பார்க்கலாம். சரிங்களா? இன்கேஸ் உங்களுக்கு இன்னும் ஒரு விஷயம் வந்து நடக்கலாம். நீங்கள் ஓகே சார் என்ன பண்ணுவார், நான் இவன் என்ன பண்ண போகிறான், இதை நோட் பண்ணி வச்சுக்க போகிறான். இதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இந்த ஐம்பது டு அறுபத்தி ஒன்று எண்பது அறுபத்தி ஒன்று புள்ளி எண்பது சதவீதத்தில் மார்க்கெட் வந்து ரிஜெக்ஷன் எடுக்கலைன்னா கால் ஆப்ஷன் சைட் போயிடுவாங்க. கால் ஆப்ஷன் சைட் போயிட்டாங்கன்னா அப்படியே அப் மூவ் போயிடும் அப்படின்ட்டு தான் எல்லாரும் நினைப்பீங்க. அதுதான் வந்து தவறான விஷயம். ஸோ ஒரு செட்டப் அப்படின்றது நம்ம இது இவ்வளோ ஆயிரம் பேர் பார்க்குறாங்க, அதுக்கு மேலே பார்க்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் அதற்கேற்றார் போல் அனாலிசிஸ் வந்து ஃபஸ்ட் பண்ணணும். அப்போ தான் நம்ம மேலே ஒரு நம்பகத்தன்மை அப்படின்றது அதிகமாக வரும். ஸோ அதற்காக நாங்கள் பண்ணுற ஹார்ட் ஒர்க்குன்றது ரொம்ப அதிகமாக இருக்கணும். சரிங்களா? ஸோ உங்களுடைய வாழ்க்கையும் நீங்கள் மெருகேற்றணும் அப்படின்னா அப்படி தான் வந்து உழைக்கணும். ஸோ மார்க்கெட்டை இன்னும் ஒருபடி மேலே போய் நீங்கள் எக்ஸ்ட்ரா திங்க் பண்ணி பார்க்கணும், எக்ஸ்ட்ரா அனாலிசிஸ் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்போ நான் டே ஹையிலிருந்து சாரி அந்த ஸ்விங்கோடைய ஹையிலிருந்து அந்த ரெசிஸ்டன்ஸை கனெக்ட் பண்ணுறேன். சரிங்களா? இது ஹையர் ஹை, இது லோவர் ஹை. மார்க்கெட் அடுத்து என்ன பண்ணுது, ஒரு கேப்பாக ஓப்பன் ஆகுது. இந்த நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்று அப்படின்ற லெவலையும் பிரேக் டவுன் பண்ணுது அப்படின்ற பட்சத்தில் என்ன நடக்கலாம், அதற்கு மேலேயும் நமக்கிட்ட ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த ரெசிஸ்டன்ஸை மார்க்கெட் எடுத்துக்கிட்டு ரிவர்சல் ஆகும். சரிங்களா? ஸோ அங்கேருந்து ஒரு பெரிய ஃபால் வந்து நடக்கலாம். அடடா, நம்ம நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுல அவசரப்பட்டு என்ட்ரி எடுத்துட்டுமே மார்க்கெட் வந்து நல்லா ரிவர்சல் ஆயிடுச்சு அப்படின்ட்டு வருத்தப்படக்கூடாது. அதனால தான் வந்து சொல்லிடுறேன். சரிங்களா? சரி, ஓகே. இப்போது இங்கேருந்து மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகலாம். இதையும் வந்து தெரிஞ்சுக்கிங்க. இன்கேஸ் மார்க்கெட் வந்து ஒரு ஃப்ளாட்டான ஓப்பனிங் வந்து கொடுக்குது அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணலாம், அதற்கேற்றார் போல் பிளான்ஸ் வந்து இருக்கணும் இல்லைங்களா? அப்போது நான் எப்போ வந்து புட் ஆப்ஷன் சைட் போக போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்காக ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து வச்சுட்டோம். சரிங்களா? இந்த லோவிலிருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து ட்ராப் பண்ணிக்கிறோம். ஸோ ஒரு ட்ரெண்ட் லைன் நம்ம ட்ராப் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குது, சப்போர்ட் சப்போர்ட் சப்போர்ட். சரிங்களா? ஸோ மார்க்கெட் வந்து இங்கெல்லாம் சப்போர்ட் எடுத்துக்கிட்டே வந்து இருக்காங்க. இப்போ இன்கேஸ் வந்து ஒரு ஃப்ளாட்டான ஓப்பனிங் வந்து கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் நான் இந்த trend line break out retest கிடைச்சிதுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஓப்பனிங்க்கு பிறகு ஒரு பிரேக் அவுட் நடந்துட்டு, பிரேக் டவுனுக்கு பிறகு ரீடெஸ்ட் நடந்துட்டு பிறகு மார்க்கெட் வந்து டவுன் சைடு வருதுன்னா அது இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா கன்ஃபர்மேஷனாக இருக்கும். எப்பயும் ரீடெஸ்ட்டை மட்டும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அது ரொம்ப சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். சரிங்களா? ஓகே. இந்த மாதிரி ட்ரெண்ட் லைன் பிரேக் டவுன் நடந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து என்ட்ரி எடுக்கலாம். சரிங்களா? நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறு இருக்கு இல்லைங்களா? நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறு அப்படின்றது நமக்கு ஃபஸ்ட்டு பிரேக் டவுன் லெவல். நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூறு அப்படின்ற லெவலை பிரேக் டவுன் பண்ணிருச்சு அப்படின்னா நாற்பத்தி எட்டு ஐநூறு, நாற்பத்தி எட்டு ஐநூறுக்கு பிறகு நாற்பத்தி எட்டு முந்நூறு, நாற்பத்தி எட்டு முந்நூறுக்கு பிறகு அதிகபட்சம் நாற்பத்தி எட்டாயிரம் வரைக்கும் போகலாம். சரிங்களா? சரி, ஓகே. அடுத்து மிட் கேப்பை பற்றி பேசுவோம். அடுத்து நிஃப்டியோடைய மிட் கேப். சரிங்களா? மிட் கேப் நிஃப்டியை பற்றி பார்க்கும்போது மிட் கேப் இன்கேஸ் வந்து ஒரு கேப்பை பார்க்க ஓப்பன் ஆகுது, நல்ல பெரிய கேப்பை பார்க்க ஓப்பன் ஆகுது அப்படின்றப்போ பதினோராயிரத்தி அறுபதிலிருந்து பதினோராயிரத்தி நூறுக்கு மேலே ஓப்பன் ஆகும்போது ஏற்கனவே இங்கே ஸ்ட்ராங்கான சப்ளையே வந்து வச்சிட்டு இருக்கு. சரிங்களா? ஸோ பதினோராயிரத்தி அறுபது வரை வந்து வெயிட் பண்ணும். சரிங்களா? அதற்கேற்றார் போல் பேட்டர்ன் உருவாக்கி விட்டு மார்க்கெட் பிரேக் டவுன் பண்ணுது அப்படின்றப்போ ஒரு எம் பேட்டர்ன் உருவாக்குது அப்படின்னா நெக்லைனை பிரேக் டவுன் பண்ணணும். ஒரு டிசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் உருவாக்குது அப்படின்னா அதற்கேற்றார் போல் சப்போர்ட்டை வந்து பிரேக் டவுன் பண்ணணும். சரிங்களா? ஸோ அதனால் பிரேக் அவு டவுன் அப்படின்றது நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். எக்ஸ்பெக்டேஷனோட இது பார்க்கும்போது டிசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் மாதிரி இருக்குது, பிரேக் டவுன் நடந்துருமே அப்படின்ட்டு எக்ஸ்பெக்டேஷனோட பண்ணாமல் பிரேக் டவுன் நடந்த பிறகு பர்ஃபெக்டாக என்ட்ரி எடுத்து ஸ்டாப் லாஸ் வச்சு வந்து ட்ரேட் பண்ணணும். சரிங்களா? எப்பவும் மார்க்கெட் அப்படி தான் காமிக்கும், இப்படி தான் போகும் போல தெரியுதே அப்படின்ட்டு தோணும். பட் சடனாக வந்து ரிவர்சல் ஆயிரும். அதனால் நல்ல கன்ஃபர்மேஷனோட ஒரு பேட்டர்ன் உருவாக்கி பிரேக் டவுன் நடந்துச்சு அப்படின்னா ஃபர்தராக பதினோராயிரத்தி அறுபத்தி எட்டு, பதினோராயிரத்தி அறுபத்தி எட்டுக்கு பிறகு பதினோராயிரத்தி இருபது, பதினோராயிரம் வரைக்கும் வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். சரிங்களா? இன்கேஸ் அப்படி வந்து கேப்பை பார்க்க ஓப்பன் ஆகலை, ஒரு ஃப்ளாட்டாக தான் வந்து ஓப்பன் ஆகுறாங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்டர்டேவோடைய ஹை டு லோ வரைக்கும் ஃபிபோனச்சி வந்து ட்ராப் பண்ணுறோம். அப்படி ட்ராப் பண்ணுறோம் அப்படின்ற பட்சத்தில் அப்படி ட்ராப் பண்ணி பார்க்கும்போது பதினோராயிரத்தி அறுபத்தி ஆறு, பதினோராயிரத்தி எண்பத்தி மூணு அப்படின்றது நமக்கு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸை கொடுக்கிறது. சரிங்களா? ஸோ இந்த ஜோனுக்குள்ளே மார்க்கெட் வந்து வருது. சரிங்களா? இந்த ஜோனில் இருந்து ரிவர்சல் ஆகுது அப்படின்னா ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் எடுத்துட்டாங்க, இங்கேருந்து வந்து ரிவர்சல் ஆகுது அப்படின்றது அர்த்தம். பதினோராயிரம். சரிங்களா? ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகும்போது சரியாக வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, பதினோராயிரம் அப்படின்ற ரவுண்ட் நம்பரே சொல்லிடுறோம். ஏன்னா அது ஒரு சில டைம் குழப்பமாக இருக்கும். நம்ம ஒரு பர்ஃபெக்டாக ஒரு அக்யூரேட்டாக ஒரு நம்பரை சொல்லும்போது அது ரொம்ப குழப்பமாக இருக்கும். இது மாதிரி ஒரு ரவுண்ட் நம்பரை சொல்லிட்டோம் அப்படின்னா அது நமக்கு மைண்டில் நல்லா பர்ஃபெக்டாகவே வந்து பதிஞ்சிரும். ஸோ அதனால் பதினோராயிரம் அப்படின்ற ஒரு ரவுண்ட் நம்பரை பிரேக் டவுன் பண்ணிச்சு அப்படின்னா பத்து தொள்ளாயிரத்தி அறுபது, இது ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகும்போது பதினோராயிரத்தை பிரேக் டவுன் பண்ணிச்சுன்னா பத்து தொள்ளாயிரத்தி அறுபது, அதற்கு பிறகு பத்து தொள்ளாயிரத்தி முப்பத் பத்து தொள்ளாயிரத்தி முப்பதையும் பிரேக் டவுன் பண்ணிருச்சுன்னா பத்து தொள்ளாயிரம் வரைக்கும் அதிகபட்சம் வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ இப்போ நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் மிட் கேப் இந்த மூன்று இண்டெக்ஸை பற்றியும் ரொம்ப தெளிவாக விளக்கமாக என்னென்ன பிளான்ஸ் வந்து வச்சுருக்கேன், எப்படிலாம் ட்ரேட் செட்டப் வந்து வச்சுருக்கேன், எந்த சைடு வந்து எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறேன், அங்கே ரிஸ்க் அண்ட் ரிவார்ட் ரேஷியோ எந்த மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப தெளிவாகவே வந்து உங்ககிட்ட பேசியிருக்கேன் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ நிச்சயமாக உங்கள் ஆயிரம் பேருக்கும் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து நம்புகிறேன். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் அதை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வலியது வாழும். நன்றி.